எல்லாருக்கும் வணக்கம். ஏன் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் ஒரு கணக்கு வச்சு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆயிக்கணும், இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ தான் ஒரு வீடியோ ஏழரை சனிக்கு போட்டேன், சரிங்களா? அதில் மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி ஒரு ஜென்ரல் ஒரு அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரன் 2.5 நாள் தான் ஒரு கட்டத்தில் இருப்பார், சனி 2.5 வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், சரிங்களா? இந்த டிஃபரன்ஸ் நீங்க புரிஞ்சுக்கணும். 2.5 வருஷம் ஒரு கட்டத்துல இருக்க போறாரு, இவர் 2.5 நாள் தான் ஒரு கட்டத்துல இருக்கிறார். அப்ப இந்த சனி சந்திரனுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்ல, புரியுதுங்களா? ஸோ 2.5 வருஷம் 2.5 நாள் இது தங்களுக்குள்ள 6 8 வரப்போ, அந்த ஜென்ம சனியா வரப்போ, ஏழரை சனியா வரப்போ, அப்ப எல்லாம் என்ன ஆகுது? சந்திரங்கிறது மனசு, மனசு டிஸ்டர்ப் ஆகுது. இதுதான் இதுல இருக்கக்கூடிய உள் கான்செப்ட். சந்திரனுக்கு 8ல சனி போறப்ப என்ன ஆகுது? டக்குன்னு ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறுறது, இல்ல விபத்துகளோ சர்ஜரிகளோ இதெல்லாம் இயக்கும். இல்லை உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும் இதெல்லாம். இது ஏன் அப்படின்னா, ஒரு மாட்டு வண்டியில் 2 மாடு போகுது, ஒரு மாடு ஃபுல் ஸ்பீட்ல ஓடுது, ஒரு மாடு டெட் ஸ்லோவா ஓடுது. அப்ப அங்க ஒரு ஃப்ரிக்ஷன் கொடுக்கணும். அந்த ஃப்ரிக்ஷனுக்கு உண்டான ஆஸ்பெக்ட் பாயிண்ட் தான் ஏழரை சனி. சந்திரனுக்கு முன்ன பின்ன, சந்திரனுக்கு 8ல, சந்திரனுக்கு 6ல, இந்த இடத்துல எல்லாம் சனி போறப்ப அது ஒரு விஷயத்த பண்ணும். சந்திரன் 4ல போறப்ப ஒரு விஷயத்த பண்ணும், அர்த்தாஷ்டம சனி, சரிங்களா? இது அதுல உள்ள இருக்கக்கூடிய கான்செப்ட். இது இன்னும் நீங்க ஜோதிட லெவல்ல உங்களுக்கு இறங்குனீங்கன்னா தான் நம்ம என்ன டெப்த்தாக கான்செப்ட் சொல்லலாம், சரிங்களா? இதுதான் ஜென்ரல் கான்செப்ட். நிறைய பேருக்கு ஏன் ஏழரை சனினா பயந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்காக சொல்றேன் இந்த வீடியோ, சரிங்களா? நன்றி, வணக்கம்.